இல்லை என்ன பண்ணுறீங்க? நரி கம்மா பாண்டி, இந்த மூங்கி இப்போ தாண்டா வறந்துக்கிருக்கு இந்த இதுவே முருங்கை. புடி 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 வாடா வா, ஓடியா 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 வா வா. நீ வெறுங்கத்தா கத்து, அப்படியே கத்திக்கிட்டே திரி, ஆட்டுக்கு நிற்க மாட்டேன் பாரு இப்படி கத்துற பத்தியா? நீ ரொம்ப ஓவரா போகிற முச்சே. இங்கே என்னடா பண்ணிக்கிறீங்க? து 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 அத்தை நாய் வருது து வாடா குதிரை பாண்டி, இன்னும் எத்தனை வரீங்க? ஏ அத்தா து வாடா பொழுது மாதிரி ஓடியா ஓடி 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 வா ஓடியா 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 து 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 அத்தே பாபி நீ ரெண்டு பேரும் இருக்கீங்களா? ஓடியா ஓடி ஓடியா. உமிச்சே நீ உன் சேட்டை தாங்க முடியல, இதெல்லாம் ஓவரா தெரில, ரொம்ப அடி வாங்க போகிற நீ. இவளுக்கு ஆ பாத்தியா, இவளுக்கு அந்த பெரிய மாப்பிள்ளையும் வேணாமா கொம்பனை, இந்த சின்ன மாப்பிள்ளையும் வேணாமா, அது போக வளர்ந்து வர நம்ம இருக்கான் பாரு நம்ம டைனோசர் பேரை அவனும் வேணாமா. ஆ பையன் இந்த மூணு மாப்பிள்ளை வேணாம், ஆட்டுக்கு வேணான்ட்டு வேறு கடாய் கத்துதுங்க. எவ்வளோ சேட்டை பத்தியா? இன்றைக்கி யார் ஆடு விரட்டுறா? நம்ம கச்சா ஏற்கனவே விரட்டிச்சு, சும்மா விரட்டினவாள் விரட்டி இருக்கான். வேறு எந்த ஆடு விரட்டு எல்லாம் விரட்டிச்சு. நேற்று ஐயா அப்பா அங்கிட்டு அங்கிட்டு ஓடி கொண்டுட்டாங்க பயவுள்ள. இந்த ஊமச்சி சேட்டை தாங்க முடியல பாரு, கத்திக்கிட்டே திர்றா பாரு. நேற்று வேற நெத்து காற்றடிச்சிருக்கு, நேற்று நல்லா தின்ட்டுருக்காங்க. ஹா ஹா பயவுள்ள அந்த விட்டதை இன்னைக்கு தொடங்க. குட்டியம்மா ஹா மொச குட்டி குட்டியம்மா அந்த கிரேசி ஹா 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 அரே குட்டி என்ன பாத்தில் ஓடுறீங்க? சேனா குட்டியெல்லாம் ஓட விட்டுக்கு இருக்க, தண்ணியை குடிக்க விட்டு எதுக்கு இப்படி ஓட்டான்? நேற்று ரொம்ப ஓட்ட ஓட்ட தின்றீங்க. ஹா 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 எல்லாம் ஒன்று சேர்ந்துக்க மொதல் பாரு, பலூனு பிடிச்சி வேட்டிக்கிருக்காங்க. ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க. ஆத்தாடி ஆத்தா, இவங்களை கட்டுப்படுத்த முடியுமா? நேற்று திண்டு வேர்த்து ஓட்ட ஓட்ட தின்ட்டாங்க. இன்றைக்கும் கிடக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போய் திண்டுக்க, ஏதோ ஒன்று ரெண்டு கிடைக்கும். ஆத்து டைனஸ் ஓட்டத்தை பாரு, தண்ணியை குடிச்சிருக்கா, பொறுமையாக போ, வயசான காலத்தில் ஓட்டாத நீ. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். பயவில் என்ன ஒன்றுக்கு நாலு கடை இருக்குங்க. கொம்பன், நம்ம மூலி பையன், அது போக நம்ம எட்டாவது பேராண்டி, ஏன் நம்ம கருப்புசாமி விட்டுட்டோம், அவையெல்லாம் இருக்கான். அதெல்லாம் வேணாமா, கருப்புசாமி அப்பா நேற்று வந்தா பாரு, அந்த கடாய்க்கு தான் விழு வேண்டு பயவுள்ள ஊமச்சி ஆடே வெட்டாமல் இருக்குங்க. அந்த கடாயை நினச்சிக்கிருக்கு, மற்ற கடாயெல்லாம் கிட்ட போது நிற்கவே மாட்டேங்குது. அந்த கடை எப்பயுமே நம்ம ஊமச்சி ஆடு விரட்டும், நம்ம கடை வாங்குறதுக்கு முன்னாடி. அந்த நினப்பில் பயவில் இந்த கடை வேணாவே வேணான்றா. நீ என்ன செய்ய முடியும் நம்மளால்? இதுக்கு ஒன்றுக்கு மூணு கடை இருக்குது. அப்படி இருந்து நம்ம போய் வேறு வீட்டுக்கு போய் நம்ம ஆட்டு கடாக்கு கொண்டு போகக்கூடாது, அப்புறம் வாய்க்கா தகராறு சண்டைக்கு வந்துடுவாங்க. சரி வாங்க, ஏன்னா கிளம்பிட்டாங்க, பயணத்தை ஆரம்பிப்போம். கிடக்கா நண்டு பேரன் பேத்திங்களா இது கிடக்கா நல்லா முத்தலுக்கு தே முத்தலுக்கு வாய பாரு கடுத்துட்டு இருக்க. என் கேமரா முத்த கொடுத்துன்னு செப்புற இங்கிட்டலாம் என்ன தெரிஞ்சு இருக்கான்னு தெரியலையாடா. நேற்று செம்பியா எடுத்துட்டுச்சு. ஏ கண்ணி குட்டி மகளே நில்றி, நீ சிக்க மாட்டேன்ட்டு நீ ஏன் யாத்த பிடி பிடி. இந்த மரத்தில் நிறையா கிடக்கு, இதை விட்டுட்டு அவங்க என்னடாண்டா அந்த மரத்தை போயிடா. ஓடியா ஓடியா இங்கிட்டு வா. இந்த மரத்தில் கிடக்கு ஒரு நல்லா தின்றாங்க இவர் எல்லா பேரும் வாய் கரு கருக்குன்னு பண்ணுறாங்க. கிரேஷே நல்லா திண்டுக்க செம்மரம் நல்லா திண்டுக்கடா. இங்கே இருக்கிற அளவுக்கு நிறையா கிடக்கு மாதிரி கீழே மிதி வெட்டு கிடக்கு. இதெல்லாம் பார்க்குறது நல்லா தான் இருக்குது. பாபி பாபி பைலட் பாபி தின்னு பாபி ஒரு கருவை சுற்றிக்கி இருக்கா, யாரையும் முட்டிவிடாதா, உன் கொம்பு ரொம்ப சார்பு. எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. நான் கூட எல்லாம் இருக்கேன், எல்லாரும் இதே மரத்தை நின்ட்டாங்க. வாங்க இன்றைக்கி யாரும் வயக்காடெலாம் போக வேணாம், இன்றைக்கி கம்மாக்குள்ளே திரிவோம். ஏன்னா மதியம் நம்ம கிணத்து தண்ணியை குடிக்க கூட போகிறோம். நீங்கள் கம்மா தண்ணி அவனு குடிக்க மாட்டாங்க ஆடு, அதனால் தண்ணி தாகம்லாம் சரியாக மேய மாட்டேங்குது. இன்றைக்கி கம்மாக்குள்ளேயே கிடங்க. பலூனே நேற்று மாதிரி நீ கலவேணத்தனம் பண்ணாத, நெத்து நல்லா தின்றுருக்க. சீமனத்துக்கு நேற்று பயவுள்ள அங்கிட்டு அங்கிட்டு ஓடி போயிட்டாங்க.
எப்போ நேற்று கத்த விட்டுவிட்டா இவ்வளோ மதியம். நீ ஓடிடாத என்கிட்ட கூட்டத்தோடே தெரிய மாட்டேன்றா. வர வர இவ்வளோ கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கா. மிஸ்டர் பிளாக் சாமி என்கிற கருப்புசாமி, உங்கள் அப்பா நேற்று வந்து அதோடு வரமாட்டேன் எனக்கு ஏரியா பக்கம். இவங்க என்னடா ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடக்கிறாங்க, ஏரியா பக்கம் வரக்கூடாது. இந்நேரமே இழைச்சிருச்சு வந்து கரெக்டாக ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கே இழைச்சிருச்சு. நம்ம ஆடுங்க கொஞ்சம் பரவாயில்ல, அதில் ஒன்று ஒன்று செட் ஆகிக்கிட்டே வராங்க. ஹாய் how are you? நீலாம் ஆறு மணி ஏழு மணிக்கு வந்ததா? வரு இப்போயே இழைச்சிட்டேன். மணி பத்தரை தான் ஆகுது. அதுக்குள்ளே வந்து வரு சீக்கிரம் வந்து நிழலில் பிடிச்சிங்களே சீட்டை வந்து நாலு மணிக்கு வீட்டுக்கு போகிற ஷிஃப்ட்டு நீங்களாம். நீ முட்டை மாட்டை போல. உன் கொம்பு பார்த்தியா வித்தியாசமாக இருக்குது. இங்கே முட்டை முட்டை மாட்டோம் இல்லை, இவாள் வன்முறையை கையில் எடுக்கக்கூடாது. பரவாயில்லைங்க. முக்கால்வாசி மாடு இந்த மாதிரி மாடெலாம் முட்டை மாட்டேங்குது. கெட மாடு தான் பைப்பில் மோசமாக முட்டி விடும். கோல் கோல் பார்த்தியா தொடாத மண்டையாட்டு தான். பார்த்து பத்திரமா நெல். நாங்கள் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம். முத்தலகு அந்த மாடுக்கிட்ட போயிடாத. என்கிட்ட இதுக்கு வர்றா நெத்து இல்லை, நெத்து திண்டில வர்றா. எத்தனை தடவை நெத்து நெத்துன்னு இருக்க. ரெட்டை சொல்லி மகன் எப்போ மேட்சில் வருவேன்னு கேட்டிருந்தாங்க. அந்த நண்பருக்கு தெரியல போல. நான் ரிப்ளை வீடியோன்னு சொல்லி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், ரொம்ப பழைய வீடியோ. நம்ம ரெட்டச்சொல்லி மகன் இறந்துட்டான். அது ஒரு எதிர்பாராத ஒரு சின்ன விபத்தாக போச்சு. நல்லா அவன் கலர்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா அவன் குட்டி கொம்பன்னு பேர் வச்சு அப்படியே நம்ம ரெட்டச்சொல்லிக்கு இருக்கிறதுலே செம்ம குட்டினா நல்லா செம்பூர் குட்டிங்க. நல்லா குட்டியாக பிறந்துச்சு. பனை மரம் பால் கொடுத்தா ரெட்டச்சொல்லியும் பால் குடிச்சு நல்லா வளர்ந்து வந்துச்சு. எப்படியோ இறந்து போயிட்டான் பையன் உள்ள. அவெல்லாம் பொழைக்க வேண்டியவன் தான், ஒன்றும் பண்ண முடியாது. இறந்துட்டான் நண்பா. அது நம்மள இந்த நண்பருக்கு தெரில. நீங்கள் ரெண்டு பேர் தானே முந்தான தண்ணிக்குள்ளே நல்லா ஸ்விம்மிங் பூலானாக்கா தண்ணிக்குள்ளேயே நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அந்த அந்த மாதிரி தாங்க நல்லா நீச்சல் அடிச்சுக்கிட்டு. பயப்படாது பயப்படாது. ரெண்டு பேரும் எப்படி தோஸ்து, ரெண்டு ஒரே ஃப்ரெண்டு போல். ரெண்டு பேரும் எங்கேயும் போனாலும் முட்டாதுங்க. நீ தான் நான் தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிச்சுக்கிட்டியா? உனக்கெல்லாம் ஸ்விம்மிங் பூலாக இருக்குது. நேரம் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு போயிடுதுப்பா. நாலு மணிக்கு கரெக்டாக அது பாட்டு கத்த ஆரம்பிச்சிருது. வீட்டிலேருந்து கரெக்டாக வந்து பிடிச்சிக்கிடுவாங்க. நல்லா ஜாலியாக இருக்கீங்க. நம்ம ரெட்டை சொல்லியே எமலோகத்துக்கு போய் திரும்பி வந்துட்டா. உசுறு பிடிச்சி பையன் உள்ள எப்படி இருந்தால் இப்போ தான் கொஞ்சமாக வயிறு தெரியுது. எலும்பெல்லாம் லைட் லைட்டாக மறையுதுங்க. இன்றைக்கி கவலைப்படாத. இன்றைக்கி நம்ம நம்ம இன்றைக்கி மிளகா பிரியாணி தான். ஏன்னா சாயந்தரம் அங்கே தான் இன்றைக்கி வேட்டை இருக்குது. பாருங்க இந்த ஏரியாவில் அது ரொம்ப நாள் ஆச்சு அந்த பக்கம் வந்து. பாருங்க நிழலுக்குள்ளே அந்த மரத்து ஊரில் மட்டும் கொஞ்சம் பச்சை பசேன்னு தெரியுது. மீதி எல்லாமே அப்படியே பட்டு போய்கிட்டே வருது. வெயிலெலாம் நிற்க முடியாது, அனலாக இருக்கும். இன்றைக்கி எந்த அளவுக்கு காலையில் பட்டை புல்லை கடிக்கலையில அந்த அளவுக்கு சாயந்தரம் நல்லா பச்சை பசேன்னு புல்லுக்கு போய் விடுறது. அதனால தான் காலையில் இங்கிட்டே விட்டாச்சு. ஏன்னா இங்கிட்டே காலையில் பச்சை புல்லை மேய்ஞ்ச தோட்டத்தில் மேய மாட்றாங்க, நிற்க மாட்றாங்க. நல்லா பட்டரு காய விட்டா தான் பயம் இல்லையா. பசியோடு போய் சாயந்தரம் அங்கனே தண்ணிக்கு விட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே ஒரேதா விட்டுற வேண்டியதான். பூச்சை வா ஓடி அன்றைக்கி நம்ம போவோம். ஓட பக்கம் போயிட்டு ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு வருவோம். ஸ்கைப்பாலே நம்ம ஸ்கைப்பாலோட கொஞ்சம் வளர்த்துருக்கா பூச்சி. இப்படி இருந்தால் போன வருஷம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சின்னதாக இருந்தா பூச்சி அப்படியே இந்த வெயிலுக்குள்ளே இழைச்சிக்கிட்டே திரிவா பூச்சியே. அப்படியே உன மாதிரி இப்போ ஒரு பூச்சி வந்திருக்கு. அப்படியே மாறாமல் இருக்கு. அந்த முகத்தெல்லாம் மறுபடியும் ஸ்கைப்பாலோட ஒர்க்கா அப்படியே இருக்கீங்களே டிசைனு பூச்சி. உமிச்சே ஏ ஊமிச்சி ரசிகர மாட்டான், இன்னும் கத்திக்கிட்டே இருக்கியா நீயே? கத்துற நிற்க மாட்டேன், முள் வேற குத்திருச்சு. எங்கே அவ்வளோ பிடிக்க முடியாது. புல்லுன்னு செம்பரியாடு ஒன்று பிடிக்கவே நிற்காது. எப்படி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். தண்ணி குடிக்காயிரா எவடா செகுதிக்குள்ள விழுந்தியா? என் ஆத்து விழுந்தாட்டா ஒருத்தன். இல்லை எதுக்குடா இந்த பக்கம் வந்தா? ஓட பக்கம் வருவாண்டா, இந்த பக்கம் மாட்டான், கம்மா பக்கம் மாட்டான். திரு இரு நம்மள தண்ணியில் வேற செகுதியாக போச்சாடா வய உள்ள. வாங்க போய் நம்ம கிணத்துல குளிக்க விட்டுருவோம் வயவுல. ஓட பக்கம் வருவீங்க பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இருந்து இந்த பக்கம் ஷார்ட்கட் கட்டடிச்சு கம்மா பக்கம் இழுத்துக்கு வந்துட்டாங்க. தண்ணி இந்நேரம் தவிக்கிட்டா கிணத்து தண்ணி குடி பண்ணிக்கு வாங்க. திரும்ப ஓடி ஓடி வெளியே போ, வெளியே போ, எல்லாம் வரட்டும். பாதி வரதான் இருக்கீங்க. இல்லை எம்புட்டு நெத்து கிடக்கு, ஓட்ட ஓட்ட முட்டு பரவாயில்ல நெத்து கிடக்கு. என்ன சவக்கு சவக்குண்டுதான் பாவி நல்லா திண்டுக்க நீஸ்குட்டி எல்லாம் வந்துட்டீங்களா? என்ன யாரும் வராமல் இருக்குங்களா? வந்து எல்லாம் ஒன்று எடுக்க கம்மா தண்ணி யாரும் குடிக்க வேணாம். ஆடி நண்டு பேத்தி ஏ வா பணம் மரம் எல்லாம் வந்துட்டீங்க. உங்கள் அம்மா ஒன்றா காண தேடிக்கிருக்காடா பயவில்லை, ஆள் அடையாளம் தெரியாமல் இருக்கு. செகதிக்குள்ளே போய் காலை மாட்டிக்கிட்டே பயவில்லை, எப்படி அவனை எடுத்துட்டியான் பையில தண்ணி தாகத்துக்கு. இருறப்போ உங்கள் அம்மா இன்னும் வராமல் இருக்கா. தற்கா வர்றான் உங்கள் அம்மா கத்துறா அவர் இப்படி மகனை விட்டுட்டு வந்துட்டேனே. இந்த ஒரு ஒரு போடா, இந்த கூப்பிட்றா வர்றா போடா, உன்னை காணம் தேடிக்கிருக்கா. ஓடு ஓடு ஓ பயவில் மகன் செகதிக்குள்ளே ஊருண்டு அடிச்சு வந்துருக்கேன். நேராக ஓட பக்கம் போயினத்தை அப்படியே கட்டடிச்சு எப்படி திரும்பிட்டாங்க பயவில்லைங்க. நேராக அதை ஓரத்தில் நெத்த பார்த்து வந்துட்டாங்க. நான் அப்படியே போய் தண்ணியை விட்டுருவோம். கம்மா பக்கம் தண்ணி காட்டாமல் வரேன். தண்ணியை பார்த்தா என்ன முது புது இறங்கி ஓடி போயிடுவாங்க. நீங்கள் எல்லாம் அந்த பக்கம் திரும்பிட்டாங்க. எலி மகனே இப்போ தாங்க கொஞ்சமாக வெயில் தாங்குறியா. வெயில் இப்போ தான் கொஞ்சமாக அந்த இலைக்காமல் இருந்தேன். அவன் தோலுக்கு இப்போ தான் செட் ஆயிடுச்சு பைவில்ல. இனிமேல் நல்லா மேய்ச்சல் எடுத்துருவான். உங்கள் அம்மா மறந்துட்டியா? முதல் கத்திக்கிட்டே திருவியா. ஒரு சுடுதாங்க மேலே. ஏன்னா கருப்பு நேரம் செவலையா தாங்க மாட்டேங்குது. ஓடு கூடவே ஓடு. இந்த நண்டே ரெடியாக இருக்க, எங்கிட்டு போகலாம் முடிவு பண்ணிருக்க. வெயில் இருக்க இருக்க கூடிக்கிட்டே போகுது. நல்லா கம்மா மேய்ச்சல் நீங்கள் நல்லா வெயிறாங்க இப்போ பசங்க, ஓடாமல் எங்கேயும் போகாமல். நண்டு கருத்து கருத்தவனா என்கிற கருத்துங்க வரும். முடி பாரு முட்டு வந்துச்சு. செம்பிரியாடோட மோசம் பாருங்கடி. இவளுக்கு கண்டிப்பாக அவன் பண்ணனுங்க ஆத்தை காத்த மாதிரி முடி ரொம்ப வளர்ந்துருச்சு. இவ்வளோ ஒரு குளிப்பாட்டணும் முதல் குளிப்பாட்டம். சரி சரி வாங்க, என்ன எங்கே வாங்க போவோம். நான் அன்றைக்கி வாங்க தண்ணி குடிக்கணும். கிணறு தண்ணி நல்லா குளு குளுண்டு சில்லுன்னு ஒரு ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணி குடி குடிக்கணும். வாங்க ஓடி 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 ஓடி. ஜெசிகா என்ன படுத்து படுத்து எந்திரிக்கிற? ஆனால் எந்த காலத்தை நீ ரெஸ்ட்டே எடுக்க மாட்டேன் பைய உள்ள. வாங்க போவோம் தோட்டத்துக்கு வா பொழுதுனே. வாங்க பைலட் பாபி. அப்படியே அப்படியே இந்தா நெத்து கிடக்கு ஒரு நல்லா காயும் பழமும் கிடக்கு ஒரு உமிச்சை ஆ உமிச்சை ரசிகர் மன்றம். கீழே பாரு, கீழே பாரு, காலு கீழே இருக்க தட்டி விட்டுருக்க எப்படி கிடக்கு ஒரு கீழே பாரு. இந்தா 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 கீழே முக்கியமான முக்கியமானதாக எடுத்துன்னு கீழே கிடக்கு ஒரு காலு கீழே இருக்க பார்க்க மாட்டேற. முடிய முடிய முடியும் இந்தா கிரேசி தலகே தலகே இந்தா தின்னுக்க நல்லா கொஞ்சம் வரும். அதையும் பாருங்க வந்துட்டேன். கருப்புசாமி எடுத்துட்டா பரவாயில்ல. கிட்டிக்காரி சும்மா இருக்கட்டத்தெல்லாம் நெல் நெல் வம்பா நிற்க வைப்பீங்க. இந்த நிழலில் நிற்க மாட்டாங்க. இப்போ வந்து வாரு ஓடி அந்த ஓடி அந்த இதுக்குள்ளே தான் நிற்கிறாங்க. நான் கெஞ்சும் போதெல்லாம் நிற்க மாட்டாங்க. வாங்க அன்றைக்கி வேணாம், நம்ம தோட்டத்து பக்கம் போய் அங்கே போய் ரெஸ்ட் ஓடி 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 ஓடியா ஸ்கைப்பில் என்னங்கடா அன்றைக்கி எல்லாம் வந்து நின்ட்டாங்க. உம்மிச்சு கூட வந்து நின்றுக்கிட்டா. ஏ யாத்தே இன்னைக்கு நல்லா நல்லாத்தே இருக்குது. வாங்க நீ அங்கே போவோம். என்ன எப்படி வந்து நின்றுக்கிட்டாங்க அடப்பாவிலா. வா வா முடிய வாங்க போவோம் போவோம். வரலையா வரமாட்டாங்க வரக்க நின்றுக்கிட்டாங்க.
அங்கிட்டு நின்றுட்டு அசைய மாட்றாங்க. மூலி ஒருத்தி தான் கூப்பிட்டோன்னே ஓடிடுறாங்க. இது எவ்வளோ வர மாட்றாங்க. யாரா ஓனர் இன்றைக்கி நம்ம பிளானை மாற்றிட்டானே, எங்கேயோ கூட்டு போகிறேன் நினைக்கிறாங்க. ஓடியா தா இந்தா ஒன்றும் வர மாட்றாங்களே, வம்பா அவங்க எல்லாத்தையும் பற்றி போகணுமே. நான் வந்துட்டீங்களா? எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா? எங்கெங்கேயோ சுற்றி வந்துட்டீங்க. ஆறு உங்களுக்கு பாதை இனிமேல் நல்லாயிருக்கும். விட்டா ஒரே ஓடு தான் ஓடுவீங்க, அந்த அளவுக்கு இருக்குது பாதை. அவர் வெறும் பாதையாயிடுச்சுங்க, சுத்தம் பண்ணிட்டாங்க. ஒன்லி சீமக்கருவில் மட்டும் அப்படியே துவச்சி எடுத்து விட்டுட்டாங்க. நாட்டுக்கருவில் மட்டும் தனியாக ஒதுக்கிட்டாங்களா? அங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று. பரவாயில்ல, இந்த மரம்லாம் இருக்கான்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. முள்ளு முள்ளுக்குள்ளே தெரியுது இல்லை. வா ரெண்டு காயை கடிச்சிட்டு வாங்க. ஓடியா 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 முழுக்கு வந்து எல்லாம் வெளியே வா வா. வாருங்க. ஒரு கொப்பு அப்படியே நாட்டுக்கருவில் கொப்பு அப்படி லைட்டாக சாஞ்சிருக்கும் போல. அது பிறவிலே அப்படி சாஞ்சிருக்கு. அதை பிடிச்சி எக்கு போட்டு கண்டுபிடிச்சாங்க நம்ம மூலிலேருந்து. பாரு போட்ட கீழே போட்டு அமுக்குறாங்க யாராவது. உள்ளே யாருக்கா முத்தழகு ஆத்தே அமுக்கி விடுவாங்க. அடியே முத்தழகு எதிர்ச்சிரு கருத்த படம் உள்ள இருக்கா இல்லை பார்த்து ரெண்டுக்குங்க அமுக்கி விடாங்க. எக்கு போகிற ஆள் தின்றாலும் தின்னுக்க பண்ண மரணமும் வேணான்றாளே. உள்ள வேணாமா? பாடுறா உனக்கு வேணாமா சின்ன வச்சே? வா ரோசாக்கார ரோசியா ஓடியா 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 வா. இன்னும் வராம தான் இருக்கீங்களா உள்ள? இங்கிட்டு வா ஓடியா வா. வந்துதா ரெண்டு மூணு இலையை எக்கு போட்டு தின்னுங்க. வாங்க கிளம்புவோம். நான் உமிச்சு காலையிலேருந்து கத்திக்கிருக்கா நீயே. வாங்க ஓடியா போவோம். நீ கத்துனது குறைய மாட்டேங்குது. வாங்க போவோம். தண்ணி குடிக்க அங்கிட்டு போயிடாங்க. இங்கே அவரே எங்கே போவோம்? கொஞ்சம் ஊமச்சி சேட்டையை பார்த்தீங்களா? அப்படியே இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு இழுத்து போகிறா. கத்திக்கிட்டே இருக்கா. அடங்க அப்படியே டைனோசே கொண்டு போப்பா. நீ தான் கரெக்டு, நீ தான் கரெக்டாக கொண்டு போவ. யார் எங்கேயும் பாதம் மாறாமல். ஓடியா ஓடியா நீ ஏன்ட்டீங்க உமிச்சே நீ உன் சேட்டனை தாங்க முடியல. கரெக்டாக மணி ஒரு மணி ஆகி போச்சுங்க. அடிக்கிற வெயிலுக்கு பாருங்க மாடெல்லாம் அப்படியே வெயிலில் நிற்கிது. இன்னும் யார் வந்து எல்லாமே இதெல்லாம் வீட்டில் பிடிச்சி போய் மதியம் தண்ணியை குடிக்க விட்டு அப்படியே திருப்பி கம்மாய்க்கு வந்துடுவாங்க. ஒரு சிலவர் இங்கேயே கம்மா தண்ணியை குடிக்க விட்டுறது, ஒரு சிலவர் இங்கேயே திருறது. சரியான வெயில். டைனோசரை தான்ப்பா தோட்டத்தை மேய்ச்சல் கரெக்டு கரெக்டாக கூப்பிட்டு போகிறா. நேராக எங்கிட்டு மாறாமல் அது லெட்டிக்கிட்டா அவர் நின்று எல்லோரும் வாங்க ஒன்று சேர்ந்துட்டு போய்க்கிறோண்டு எல்லாம் ஒன்றா தான் வராங்களா எல்லாத்தையும் நானும் வேறு ஒரு அட்டன்ஸை போடலை வேறு. கடைசியில் யார் வர்றா? நம்ம டோக்கியோ வரலாம். டோக்கியோ முத்தலகே ஒன்றா நான் பார்க்க மாட்டேன். வாங்க ஓடி அப்படியா. எங்கே நம்ம குதிரை பாண்டியா காணுமே. அவன் ஆளை இந்த இருக்கேன் எங்கே உள்ள இருக்கேன் அவனை பார்க்கவே இல்லை. ஓடியா ஓடியா இறங்கி வா இறங்கி ஓடப்ப டைனோஸே நில்லு. ஹா இந்தா டைனோஸ் நில்லு. ஹா ஹா எல்லாம் வரட்டும் வரட்டும் வரட்டும். டியர் ஓடி ஓடி வாடா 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 வாங்கடா வாங்கடா. தண்ணிடா தண்ணி. ஆகா கிணத்து தண்ணி. கிணத்துக்குள்ளே தவிர வாங்கி போல. இருங்கடா ஏறுங்க ஏறு ஏறு. போட்டு ஆரம்பிச்சிட்டா மோனிக்கா. இந்தா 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 நேராக போ. க கிணத்துக்கு வாய்க்க நேராக போங்க. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போ. ஓடி ஓடு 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 ஓடியா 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 ஓடியா. இந்தா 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 குடி. இதில் குடிப்பீங்களா? அதில் குடிங்க. இதில் ஒன்று குடிக்க. இறங்கி குடி. பா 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 இந்தா இந்தா குடி. இந்தா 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 ஹா ஹா பா பா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இந்தா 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 அங்கிட்டு தண்ணி இருக்கும்ல, அங்கிட்டு குடிக்கிற ஆள் போல. வரட்டு அங்கிட்டா வரட்டு ஓடி. இந்தா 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 ஓடி இந்தா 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 கண்ணு மை தண்ணி நல்லா இருக்குது. குடிங்க வா குடி குடி நல்லா குடிச்சுக்க. பா பா இங்கிட்டலாம் வேணாமா உங்களுக்கு? செல்வா வரப்பிலே மேகி இந்த பக்கம் இறங்க நீஸ் குட்டி இதெல்லாம் கொஞ்சம் வளரணும். வளர்ந்த பின்னாடி உங்களுக்கு தான். திரும்ப எங்கிட்டே நின்று உள்ளே போட்டு புக்கு துடி அப்படி குடிச்சு முத்தலை குடிப்பியா? அந்த தண்ணி இந்த இதெல்லாம் கிடக்கு, நல்லா கிடக்கு தண்ணி போதும். வரது வரது குடிச்சிக்கிட்டே குடிக்கிட்டே ஓடி இந்தா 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 மூணு ஒரு முக்கு முக்கி விடு நல்லா தண்ணி எல்லாம் குடிச்ச மூஞ்சி கிஞ்சில் கழுவி விடு. அவன் இவன் குடிப்பியான். இந்த அவன் எட்டாவத்துக்காரன் அங்கிட்டு போயிட்டான். நண்டு என்ன பண்ணிக்கிருக்க? சப்போட்டா வளர்த்துட்டு இருக்கியா? இப்போ தான் காய் காற்று இருந்தா பழமாக சப்போட்டா இதாங்க.
எப்படி இருக்குது இவங்க இது இன்னும் பிடுங்காமல் வச்சுருக்காங்க. எல்லாம் சின்னதாக இருக்குது, பக்கத்தோட்டத்துக்காரங்குது. முடியா நண்டே என்ன திருக்கிறியா காயே? ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வைய மாட்டாங்க. இதெல்லாம் நல்லா காய் இருக்குது. கீழே நிறைய விழுந்து விழுந்து கிடக்குன்னா திண்டு பழகிட்டியா? ஆ சப்போட்டா போகலாம் நன்றி. இட்டச்சிலே முத்தலகே தண்ணி குடிச்சியா? முத்தலகெல்லாம் பிடிச்சி முக்க முக்க முக்கி விட்டாச்சு. அப்போ தான் தண்ணி குடிச்சா தான் நீலாம் குளு குளுன்னு இருக்கு உடம்பு. நல்லா படுத்து எந்திரிங்க, கிளம்புவோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பத்து நிமிஷம் கிளம்ப வேண்டியதான். வா வா அப்படியே வெளியே வாங்க. டவரால் தண்ணி கொடுக்க குடிக்கிற குடிச்சிக்க, போய் தொட்டிலோட குடிச்சுங்க. சாயந்தரம் வந்து தோட்டத்தில் மேய்ச்சிக்கிடுவோம். அஞ்சு மணிக்கு மேலே வாங்க, நல்லா குடிச்சிட்டு கிளம்புவோம். கம்மா பக்கம் நூறு ரவுண்டு. கண்ணு மாதிரி சும்மா இருக்கிறத வந்தால் வாழையிற ஒரு ஓடு வாழையை வாழை சாச்சி விட அப்புறம் ஓடு வாங்க போ, ஓடு ஓடு நட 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 போது வாங்க போயிட்டு வருவோம். தின்ன மாட்டேங்க. அப்புறம் இதுக்கு ஒரு தின்னாக்க தின்றுறேன், அந்த தின்றுறேன் பாரு. சும்மா ரெண்டு வாய் கடிக்கிறியா, தின்னவே மாட்டாங்க மொத்தம். ஓடுங்க போங்க. ஓடியா குட்டியம்மா குட்டியம்மா ஓடியா ஓடியா. ஜூலி வரால யார் வர்றா? நம்ம கருப்பு சாமி வரா. இங்கே பாரு நத்த வருதா, இந்த இந்த இங்கே பாரு, கீழே பாரு, கையை பார்க்க மாட்டா அவர் தவர் எப்படி கிடக்கு ஒரு நெத்து தின்னு. இந்தா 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 ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க. வா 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 வாடா செம்பர சில்வா, நெத்து வேணுமாடா? தூக்கி போடுவாடா. கரெக்டாக கேட்ச் பண்ணியா? இந்தா இந்த விழுகுற விழுகுறா. ஆ கரெக்டாக பார்த்து எடு பார்க்கலாம். ஆடா போடா, நல்லா வருவாடா. போகலாம். மூணு மணி ஆகுது. நல்லா நின்றுக்கிட்டே மேலே இன்றைக்கி தண்ணியை குடிச்சா வயிறு ஃபுல்லாக இருக்கனால பசி கொடுக்கல. நல்லா நின்றுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாயந்தரம் கூட மேய்ச்சிக்கலாம். பூஜை பூச்சி பேசி காக்கா பூச்சி புள்ளிமான் பனைமரம் இந்த முள்ளுக்குள்ளே எம்புட்டு நேரத்து கிடந்திருக்கு. நம்மளும் பார்க்காமலே இருந்திருக்க மாடா. எங்கெங்கே போய் சுற்றிருக்கோம். என்ன பண்ணிக்கிருக்க? சிலுக்கு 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 நேற்று தான் ஆடு வேட்டியிருக்கா பையன் உள்ள. பார்ப்போம் இதுலேருந்து கரெக்டாக நிற்கிறான். எழுந்து பையன் தேர்ந்துருவா. ஏற்கனவே நான் வெயில் காலம் வந்துருச்சு, தண்ணி குடிச்சு பையன் தேடுறது. வாங்க ஓடியா போவோம். பாபி பைலட் பாபி பாரு அடிச்சு மெண்டுக்கு இருக்குது. நல்லா இருக்கா? சவக்கு சவக்குன்னு இல்லாமல் நல்லா கருக்கு முறுக்குன்றது வளர்ந்தா எப்படி எப்படி இருக்குன்னு இதான் நெத்து. சளி பிடிக்காது பரவாயில்ல. இப்போ எந்த ஆடுகளுக்கு சளியே பிடிக்கலங்க. இப்போ எந்த ஆடுகளுக்கு சளியே இல்லைங்க. எம்புட்டு இருந்துச்சு சளி. நம்ம பலூனுக்கு குட்டியமாக்கலாம் சளியை விட்டு போச்சுங்க. நல்லா பச்சை தண்ணி தான் குடிக்கிறாங்க மூணு நேரமும். சளி முடிஞ்ச அளவுக்கு அந்த அப்படியே விட்டு போச்சு. ஏன்னா வெயில் கொஞ்சம் சூடேற சூடேற உடம்பு சூடு ஏற ஆரம்பிச்சிச்சு. அந்த குளிர் நைட்டு கொஞ்சம் லைட்டாக பனி விழுகுது. அந்த பனிக்கெல்லாம் சளி பிடிக்காது. இதை விட பெரிய பனியை தாங்கிட்டோம். இதெல்லாம் ஒரு பனியா? வா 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 பொறுமையா பொறுமையா வா. எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. அத்து ஓ நீங்கள் நல்லா நம்மளை கத்த விட்டு விட்டாங்க. ஓடியா வாங்க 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 தான் இருக்காங்க. எப்பா வேர்த்து விறுவிறுத்து போச்சுங்க. ஆடெல்லாம் கிட்ட விட்டுட்டு பத்து பேர் விட்டு இருக்காங்க. இந்த இருக்காங்க எல்லாம் இருக்காங்க. ஒரு நிமிஷம் உசுர் எடுத்துட்டாங்க. வாங்க ஓடியா பண்ண வரும் ஒரு கத்து கத்தியே நீங்கள் ஐயோ கூட்டத்தை விட்டு விட்டவே போச்சே கத்துறாங்க. வா வா ஓடியா தான் இருக்கு தான் இருக்கு தான் இருக்குதா. வா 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 ஆ வா வா இந்தா இருக்கும். அம்மா எல்லாம் அங்கே டைனோசர்லேருந்து எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. பாவியெல்லாம் எங்கிட்டா போனீங்க நீங்கள்? கத்தியே செத்து போயிட்டாங்க இன்னைக்கு. வாங்க நீங்கள் எங்கிட்டு போயிட்டு வரீங்களா? அதானா வார்த்தை என்னடா ஒரு இருபது முப்பது உருப்படியாக காணோம்னு பார்க்குறேன். ஏன் அப்படி உசுர் எடுக்கிறீங்க? வயிறு நிறைஞ்சா ஒரு ஓட்டம், வயிறு நிறையாது ஒரு ஓட்டம். ஏ அப்பா இருக்கிற சிறுவாண்டெல்லாம் இங்கிட்ட இருக்காங்க. டூ கே கிட்ஸ் இருக்கிற டூ கே கிட்ஸ் இன்றைக்கி தான். எப்படா நீங்கள் மட்டும் தனியாக ஓடி போயிருக்கீங்க? பாபியே யார் தான் கூப்பிட்டு போகிறா? எங்கேயாவது சுற்றி போயிட்டு எங்கிட்டா வர்றீங்க? ஐயா ஆத்தாடி ஆத்தா யார் கடைசியில் வர்றீங்க? முத்தலை காணா முத்தலகே இங்கே இருக்க கருத்தவனா வர்றான். இங்கே இருக்க தா வர்ற கருத்தை குத்தலகு உன்னைய கூட்டு போயிட்டாங்களா? பாவத்தை ஒன்றே வர ஆளை வைக்கிறாங்களே. வார் கால் வலி முத்தழகு வா ஓடியா ஓடியா கொடு வா. கரடியே கரடியே நீ எங்கிட்டு போன குறுப்பில்? ஆ கரடி வாங்க வாய்க்காடு போவோம் கரடி, அங்கே போனால் தான் நிம்மதியாக மேய்வீங்க. எதுக்கு இப்படி என்னமோ போருக்கு போகிற மாதிரி ரெடியாக நிற்கிறீங்க வாடி வாசலில்? ஆ ஜல்லிக்கட்டுக்கு போகிறீங்களா? ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்கிட்டு நிற்கிது. ஒரு கீழே குனிஞ்சு மேயிறது கிடையாது. அஞ்சு மணி ஆக போகுது, வெயில் குறைஞ்சிருச்சு. நடையாக நடக்கிறீங்க. எப்படி வந்து நிற்கிறாங்க பாருங்க. ஆத்தாடி ஆத்தா எல்லாம் வரட்டும் வாங்க. நெத்து போகணும் வா டைனோசர்லாம் தரையை குனிமா நெத்து திங்காமல் புல்லு மேயாது. வாங்க எல்லாம் வண்டைக்கெல்லாம் தெரியல, அட்டன்ஸை போட்டுக்கணும். கமான் காய்ஸ், அனைவரும் வருவோம். யார் முத்தலைக்கு போதா நீ தான் போகிற. இப்போ பாருங்கள் எப்படி ஓடுவாங்க ஓட்டம், அப்படியே ரெடியாக ஓட ஆரம்பிச்சாங்க. போங்க, உங்களை கட்டுப்படுத்த முடியாது. போய் இதில் கண்டிப்பாக நெத்து கிடக்கும். இதில் க நேற்று கடிச்சா காற்றுக்கலாம். போ போ நெத்தா பாருங்க. ஓடி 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 வா ஓடியா கச்சா மூலி வாடா கொம்பா விட்டு. நம்ம ஊமிச்சிக்கு ஒரு தமிழ் மேட்ரிமோனி மாதிரி ஏதோ ஒரு மேட்ரிமோனில் நமக்கு ஊமிச்சிக்கு ஒரு மாப்பிள்ளை கடை பார்க்கணுங்க. வேறு வழியில் நம்ம நிலமைய பார்த்தா என் நிலமைய ஏதோ இருக்கிற மூணு கடை நிற்க மாட்டேங்குது. மூலி கடை அது இருக்குது, கொம்பை இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம கருப்பு சாமி இருக்காப்புல, ஏன் நம்ம பேராண்டி கூட இருக்காப்புல. எல்லாம் விரட்டிச்சு, எல்லாம் அந்த இது வயசு வந்துருச்சு. ஆனால் வேணாண்டுது எனக்கு நேற்று வந்த கருப்பு சாமி நைனா தான் வேணுண்டுது. எங்கே என்ன செய்ய முடியும்? அதுக்கு தான் இதுக்கு இவளுக்கே ஒரு சந்தையில் தனியாக ஒரு பெசலாக ஒரு கடை தூக்கிட்டு வரணும் போலங்க. ஐயோ எப்பா, இப்போ ஒரு ஆடு மேய்ச்சிக்கிருச்சு பக்கத்தில். அந்த கூட்டத்தோடு சேர்ந்து ஓடி போயிட்டா. அங்கே அவன் கடை இல்லை. அவங்க என்ன அவன் கடை நம்ம ஒரு கடை வெளியிலேருந்து எடுத்து போட போகிறாங்க. கடை இல்லாமல் தான் இருக்காங்க. போய் அங்கே போய் கத்திட்டு வந்துருச்சு. களைய வைக்கிறான் இன்னைக்கு. மணி கரெக்டாக அஞ்சு மணிக்கிட்ட ஆகுதுங்க. இங்கேருந்து போக ஒரு அரை மணி நேரம், அங்கிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் மேய்ஞ்சிக்கிறோம். வாங்க கிளம்போம். அஞ்சு மணி அஞ்சே கால் தான் ஆகுதுங்க. நல்லா மேகமாக இருக்கு, நல்லா வெயில் அடிக்காமல் தெரியுதுங்க. நேரம் போனால் அப்படியே பசங்க போகலாம். இப்போ தான் படுத்து போகிறதுனா கிளம்பிக்கிருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்க லைக் அமைக்க விட்டுருங்க. ரொம்ப லேட்டாக போகுதுங்க. இங்கேருந்து பற்றி போனால் போகலாம். இந்த ஓடத்தை மேட்சை போய் விட்டோம்னா நல்லாயிருக்கும். இவங்க வர மாட்டாங்க. இங்கே வெயில் அடிக்கிறதுனால ஜாலியாக இருக்கும், குழு குழுன்னு இருக்காங்கன்னு நினைட்டாங்க. சரி நண்பர்களே, வந்தாலும் சரி வரட்டும் சரி, எங்கிட்ட இன்றைக்கி டேங்க அப்லோட் பண்ணிட்டோம். வேலை முடிச்சு. See you tomorrow பாப்பா. See you.